நீ எங்க போறியோ நான் அங்கெல்லாம் வருவேன் அப்படிங்கிறத இப்படி சொன்னா அது வந்து இயல், அது அப்படி ஒரு உணர்வை ஏற்படுத்தாது. ஓஹோ ஹோ, நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன் போ போ போ, நீ வாழும் இடமெல்லாம் நானும் வருவேன் வா வா வா, ஆஹா ஹா, நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன் போ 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 அப்படின்னா தான் சூப்பர் அப்படிங்க. இதையே நாட்டுப்புற ஸ்டைலில் எப்படி சொன்னா நல்லா இருக்கும். நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன், கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நாக்கு வந்த புள்ள கண்ணம்மா, இனி நான் தாண்டி உன் புருஷன் பொன்னம்மா, என்னாடி முனியம்மா உன் கண்ணுல மையே, யாரு வச்ச மையே இது நான் வச்ச மையே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன் அப்படின்னா இது இதுதான் கலை.